வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு வந்து பருப்பு மாங்காய் சாம்பார் வைக்க போகிறேன். வெறும் மாங்காய் போட்டு சாம்பார். ஒரு பங்கனப்பள்ளி ஒரு மாங்காய், பெரிய மாங்காயில் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். வீட்டில் காய்ச்ச மாம்பழம் மாங்காய் தான், ஒரே ஒரு மாங்காய் தான் போட போகிறேன், பெரிய மாங்காய். இப்போ வந்து ஒரு 100 கிராம் பருப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன் பாட்டி. இப்போ இது கூட நல்லா வெந்துருச்சு பருப்பு. பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்துருச்சு. இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இப்போ பருப்பில் என்ன பண்ண போகிறேன், தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு இதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு புடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதில் 3 பச்சை மிளகா அதையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு வெள்ளைப்பூண்டு அதில் இருந்தது, அதிலே இருந்தது, அது விழுந்துருச்சு. அதில் ஒரே ஒரு பூண்டு பல். இது அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே என்ன பண்ணுங்கள், மாங்காயை போட்டுடலாம். பார்த்திங்கன்னா இது கூட மாங்காய் போட்டுடலாம். ஒரே ஒரு மாங்காய் தான் பாட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா பெரிய மாங்காய், அதை போட்டுக்கலாம். புளியெல்லாம் கம்மியாக தான் ஊற்றணும். சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி ஊற வச்சுருக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். பாட்டி இது கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போடலை நான் பருப்பு வேக வைக்கும்போது வெறும் பருப்பும் தண்ணியும் தான் ஊற்றிருக்கேன், எண்ணெய் கூட ஊற்றலை. மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் அந்த சாம்பார் வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா. ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். பக்கத்து வீட்டில் கார் வந்துருச்சு, ஹார்ன் அடிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? ஏன் ஹார்ன் அடிக்கிறீங்கன்னு இப்போ கேட்க முடியுமா? நான் வீடியோ எடுக்கிறேன், ஏன் ஹார்ன் அடிக்கிறீங்க? இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் சாம்பார், சூப்பராக இருக்கும். நல்ல மனம் வாசனை அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி ஏற்கனவே நான் மாங்காய் சாம்பார் 2 தடவை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அது போன வருஷம் போட்டேன். இப்போ இந்த வருஷம் மாங்காய் காய்ச்சிருக்கு இல்லையா, மாங்காய் சாம்பார் உங்களுக்கு காமிக்கணும்ல, பாட்டி மாங்காய் சாம்பார் வைக்கிறேன்றதுக்கு. இதை பாருங்கள், இது வந்து கொதிக்கட்டும். பாட்டி இது கூடயே பெருங்காயம், நான் ஊற வச்ச பெருங்காயம் தானே ஊற்றுறேன், இது கூடயே ஊற்றிக்கலாம். கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், இது கூடயே ஊற்றிக்கலாம் கொஞ்சம் பெருங்காயம். இப்போ பாருங்கள், பாட்டி புளி ஊற்றிடுறேன்.
போதும். இந்த பாருங்கள், சின்னது தான், இவ்வளோ தான் புளி ஊற வச்சேன் பாட்டி. ரொம்ப ஊற வைக்கலை, ஒரு நெல்லிக்காய் அளவு தான் ஊற வச்சுருக்கேன். இது போதும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். சாம்பார் ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாம்பார். நல்லா கொதித்து வரட்டும். மாங்காயெல்லாம் நல்லா வேகட்டும். எல்லாம் ஒன்றா போட்டுடணும். மாங்காய் சாம்பாருக்கு மிளகாத்தூள், மாங்காய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடணும். பருப்பு வெந்த அப்புறம் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா கொதித்து வரணும். அந்த உப்பு, மிளகு பொடி, மிளகா பொடி எல்லாத்தையுமே அதில் சேர்ந்து வரணும். அதனால தான் பாட்டி எல்லாத்தையும் ஒன்றா போட சொல்கிறேன். பச்சை மிளகா எல்லாமே ஒன்றா போட்டுடணும். இது நல்லா கொதித்து வரட்டும். சாம்பார் பாருங்கள், நல்லா கொதித்து மாங்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வத்திருச்சு சாம்பார். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா மாங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி மாங்காய் வெந்திருக்கணும் பாருங்கள். இப்போ வந்து பாட்டி கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கிறேன். மாங்காய் சாம்பாருக்கு வெல்லம் போடுங்க, சூப்பராக இருக்கும். அறுசுவையும் கலந்த மாதிரி இருக்குதுல, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்றேன். தாளிக்கிறதுக்கு வாணலியை வச்சுட்டேன் பாட்டி. பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 சிட்டிக்கை வெந்தயம் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் ஒரு 2 சிட்டிக்கை சீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். பொடியாக ரெண்டு ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை இது அதில் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா 2ஆக கிள்ளி ஒன்று போட்டிருக்கேன். சாம்பார் நெய்யில் தாளிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும் நெய்யில் தாளிச்சிங்கன்னா. நெய் இருந்தால் தாளிங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அக்கா, உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ ஊற்றிக்கோங்க. இதுதான் ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. பார்த்திங்கன்னா சாம்பாரில் இந்த தாளிப்பை கொட்டிக்கிறேன். சூப்பராக நல்லா மணமாக ருசியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிங்க பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் தான் ஹைலைட்டு. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் வெல்லமும் கொத்தமல்லி தழையும். அது ஆனால் நீங்கள் அரைச்சி வறுத்து அரைச்சி போடக்கூடாது மாங்காய் சாம்பாருக்கு. நீங்கள் அரைச்சி வச்ச மிளகா பொடி தான் போடணும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார் தூள் கூட நீங்கள் தனியாக அரைச்சி போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போடுவேன் சாம்பார். பாருங்கள், மாங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராகிடுச்சு. வெறும் மாங்காய் தான் போட்டிருக்கிறேன், வேறு எந்த காயும் போடலை. இந்த மாதிரி மாங்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு பொரியல் வச்சுட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டி இதுக்கு கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். சவு சவு கூட்டு பண்ணியிருக்கிறேன், ரசம் வச்சுருக்கிறேன், போதும். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, அதனால் சைவம் தான். சனிக்கிழமை பாட்டி நான்வெஜ் செய்ய மாட்டேன், சனிக்கிழமை சைவம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Case off பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த சாம்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் அந்த சாம்பார் வச்சு கொடுங்க, நாக்குக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும் அந்த சாம்பார். திரும்பி திரும்பி கேட்பாங்க, அம்மா அந்த சாம்பார் வைங்கம்மான்னு. ஓகேவா? குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க.